தாம்பத்திய வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்ற இந்த 5 போதும் அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. தாம்பத்திய உறவில் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்ற உதவும் உணவுகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளும் கிடைக்கின்றன. இது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது, மன அழுத்தத்தை குறைப்பது போன்ற நன்மைகளை கொடுக்கும். அப்படி தாம்பத்திய உறவில் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்ற நட்ஸ் வகைகள், காய்ந்த பழங்களை சாப்பிட வேண்டும். இதனால் தாம்பத்திய வாழ்க்கை இன்பமானதாக மாறும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காய்ந்த திராட்சை தாம்பத்திய ஆற்றலை தூண்டி ஆண்குறி விரைப்பு பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. விந்தணு ஆரோக்கியத்தை மேம்படுத்த வால்நட் சாப்பிடலாம் என்று கண்டறியப்பட்டது. எனவே ஆரோக்கியமான விந்தணுக்களுக்கு வால்நட் சாப்பிடலாம். பிஸ்தா மற்றும் முந்திரி ஆண்களின் விந்தணு உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. பாதாம் பருப்பு மற்றும் ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் தாம்பத்தியத்தின் ஆரோக்கியத்தை பலப்படுத்த உதவுகின்றது. குறிப்பாக இது பெண்களுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.